vanakkamda mapla. தேனியிலேருந்து தண்ணிப்பாலா diwakar ரெண்டாவது ஒரு ஐடியா ஓப்பன் பண்ணாப்புல தூக்கி விட்டாங்க. எதுக்கு தூக்குனாங்க? வந்த ஒன்றையும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். மீண்டு வந்துட்டேன், இனி என்னை அசைக்க முடியாது. அது என்னடா கதை கிரிக்கேன், அது என்ன என்னமோ கிரிக்கேன்னு சொல்லுவானே, வரமாட்டுது. நடிப்பு கிரிக்கேன். அவன் நடிப்பு கிரிக்கேன்னா சொல்லி அடுத்த செகண்டில் ஐம்பத்தாறு பாலப்ஸ் இருந்தாங்க, தூக்கி விட்டாங்க. ரெண்டாவது ஐடியும் உன்னைய பார்த்தாலே, உன் மூஞ்சியை பார்த்தாலே இன்ஸ்டாகிராமில் ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ம் அதாவது டேலண்டான ஆளுகள்லாம் வெளியே நிற்கிறாங்க. இன்ஸ்டாகிராமுக்குள்ளே ஒரு ஆள் அன்னியன் கட்டப்பில் இவன் ஆடுனியா, யார் தண்ணி போலாம் diwakar. அந்த பயவில் என்ன ஆனிச்சுன்னா அப்படியே அன்னியன் படத்தில் அப்படின்னு சித்திரவதை. ஏன்னா அங்கே இன்னொரு ஐடியா போய் பார்க்குறேன், யார் வேறவங்க ஐடியா, ஒரு சின்ன பையன் நடித்த ஐடியா அன்னியன் கட்டப்பில் அவ்வளவு அறியா. அது டேலண்டா? நீ டேலண்ட் பண்ணுறியா? ம் அப்புறம் தூக்காமல் என்ன பண்ணுவாங்க? ஒரு சி ஒரு சின்ன பிள்ளை ஒரு உள்ள பயங்கரமாக டிக்டாக்லேருந்து அப்போ இருந்து இப்போ வரையும் வந்து சங்கமம்னு ஒரு பாட்டுக்கு அருமையாக ஆடுது. அதுக்கே பாட்டுக்கு நீ ஆடி இருக்க. ம் நீ டான்ஸ் போடுறாக்க. உனக்கு நடிப்புன்னா என்ன தெரியுமா? நடிப்புக்கு இருக்குன்னு வேற சொல்லிக்கிற. போய் ஃபஸ்ட்டு சி இன்ஸ்டாகிராமில் இருக்கவங்க நடிப்பை போய் பாரு, எவ்வளோ அருமையாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் டேலண்டான ஆளுங்க. நீ வந்து வாய் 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 இருக்கு பாரு, வாய், அதுதான் அதுதான் உனக்கு பிரச்சனை. எல்லாத்தையும் மரியாதை இல்லாமல் பேசுறது. இப்போ பார்த்தியா தூக்கி விட்டாங்களா உக்காலே உக்காலி ஒன்று எங்கே வரு, நீ எத்தனை ஐடி ஓப்பன் பண்ணு, உன்னை தூக்காமல் இருக்க மாட்டாங்கடா diwakar. ஒழுக்கமாக போய் உன் தொழிலை போய் பாரு. என்ன தொழில்? டாக்டரு. டாக்டர் தொழிலை போய் பாரு. இன்ன வரைக்கும் நாங்கள்லாம் பாரு வாட்டர் சர்வீஸ்லேயே இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆரம்பித்தோம் டிக்டாக்கா அது இதுன்னு. இப்போ வரையும் நாங்களாம் எங்கேயுமே போகலப்பா உன்னைய மாதிரி நாங்கள் படத்தில் நடிக்கணும் அப்படின்னு. ஏன்னா நடிகர்களுக்கு வாய்ப்பு அன்னைக்கு இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், டேலண்டான ஆளுகளுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. உங்களை மாதிரி ஆளுகளெல்லாம் இருக்கலாம் டேலண்டாக ஆள் அப்படின்னு சொல்லி உனக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து தேவையில்லாத டேரக்டர்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்து நடிகர்களை வைக்கிறது இப்படிலாம் இருக்கக்கூடாது. உன் டேலண்ட்டு இன்னும் நிறைய இருக்குன்னா அதை நல்லபடியாக போடு. என்னைய மாதிரி உலகத்தில் யாருமே கிடையாது நடிப்புக்கு இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா, ம் இப்போ பார்த்தீங்களா ரெண்டாவது ஐடியும் தூக்கி விட்டாங்களா? உனக்கு இது தேவையா? போ, போய் பொழப்ப பாரு. டாக்டருங்கிறது ஒரு மரியாதையான ஒரு பொழப்பு, ஒரு தொழில். ம மன நோயாளிகளை வந்து காப்பாற்றுறது, காய்கறி உடஞ்சிச்சுன்னா காப்பாற்றுற கடவுள் அந்த தொழில். அதை நீ வச்சிருக்க படித்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டு நீ நடந்த படத்தில் நடிக்க அது நடிக்கணும்னு சொல்லி ஊரையே கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கேடா diwakar லோலாய்ப்பால. போ, நீ எந்த ஐடியா ஒன்றாலும் ஓப்பனே பண்ண முடியாதா மாப்பிள்ள, பார்த்துக்குறோம்டா.